என் கையில் இருக்கிறது மாலை மலர் சென்னை எடிஷன். வழக்கமாக வந்து 8 பக்கம் வரும், இல்லைன்னா இன்னொரு 2 பக்கம் சேர்த்து 10 பக்கம் வரும் மாலை மலர். ஆனால் இன்றைக்கி இதில் எத்தனை பக்கம் தெரியுமா? 28 பக்கம் வந்திருக்கு. என்ன காரணம்? விஜயினுடைய பிறந்த நாள் விளம்பரங்கள் அப்படியே பக்கத்துக்கு பக்கம் கொட்டி வச்சுருக்கிறாங்க. அதனால தான் 28 பக்கம். இப்போ பொதுவாக வந்து ஒரு தலைவர் எப்படி உருவாகிறார் அப்படின்னா, எப்போ வந்து இந்த மாதிரி நாளிதழ்களை கையில் தூக்க முடியாத அளவுக்கு வெயிட்டாக மாறுதோ அன்னைக்கு ஒரு தலைவர் உருவாயிட்டாருன்னு அர்த்தம். இந்த மாதிரி வந்து ஏற்கனவே பல தலைவர்கள் இங்கே உருவாகியிருக்கிறாங்க. அவங்களுடைய பிறந்த நாள்லாம் வரும்பொழுது பக்கத்துக்கு பக்கம் அந்த மாதிரி விளம்பரங்கள் கொடுப்பாங்க. எல்லாருமே வந்து அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க. இந்த பகுதி செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், அப்படி எல்லாரும் வந்து விதவிதமான வார்த்தைகளை போட்டு பயங்கரமாக, அதாவது இதை vijay பார்த்தாருன்னா அவருக்கு வந்து ஒரு அமைச்சர் பதவியை கொடுத்துரு அப்படிங்கிற அளவுக்கு இதுக்குள்ளே அவ்வளோ அலங்காரங்கள் இருக்கும். இதெல்லாம் ஏகப்பட்ட செலவு. இப்போ இது வந்து சாதாரணமாக இந்த குவார்ட்டர் பேஜ் பார்க்குறீங்கல்ல, இது சென்னை எடிஷன். குறைந்தபட்சம் வந்து இது ஒரு 5 லட்ச ரூபாயாவது இருக்கும் என்னுடைய அனுமானத்தின்படி. இன்னும் கூட அதிகமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை விளம்பரங்கள் வந்திருக்கு, அதில் எவ்வளவு காசு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து சொல்லி வச்ச மாதிரி எல்லா விளம்பரங்களில் மேலேயும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு போட்டிருக்காங்க. அது பாருங்க, இங்கே போட்டிருக்காங்களா, அப்புறம் இங்கே போட்டிருக்காங்க. மறக்காமல் இன்னொன்று இடம்பெற்றிருக்கு, புஸ்ஸி ஆனந்த். இங்கே vijay, இங்கே புஸ்ஸி ஆனந்த், இங்கே vijay, இங்கே புஸ்ஸி ஆனந்த். இது எல்லா விளம்பரங்கள்லையும் இருக்குது. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்ப்போமே. இப்போ வந்து அம்பத்தூர்லேருந்து பாலமுருகன் ஒருத்தர் கொடுத்துருக்கிறாரு. மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவாம். கிட்டத்தட்ட 20 லட்ச ரூபா மதிப்புடைய இது போட்டிருக்கிறார். நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழான்னு போட்டு அம்பத்தூர் உழவர் சந்தை அருகில் இந்த வேலையை அவர் செய்ய போகிறார் சனிக்கிழமை, விஜயுடைய பிறந்த நாள் அன்னைக்கு. அப்புறம் வந்து VM மாரி, திருவொற்றியூர் தொகுதி, அவர் வந்து ஒரு விளம்பரம். ஷபீர் மணலி பகுதி தலைவர் கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டின் தலை நிமிர்வே அப்படின்னு இருக்கார் இவர். மற்றவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக சினிமா விளம்பரம் வந்து வரும். இப்போ நடிகர்கள் பிறந்த நாள் அன்னைக்கு பார்த்திங்கன்னா நிறையா சினிமா விளம்பரங்கள் கொடுப்பாங்க. அந்த நடிகரை வச்சு படம் எடுக்கிறவங்க தொடர்ந்து விளம்பரம் கொடுப்பாங்க. இது மாதிரி இந்த பிறந்த நாளில் உங்களை வாழ்த்த வயதில்லை வணங்குறோம் அப்படின்னு போட்டு அந்த படத்தினுடைய டைட்டில் போட்டு விளம்பரம் கொடுப்பாங்க. அதுமாரி ராமராஜனுக்கெல்லாம் தூக்க முடியாத அளவுக்கு வந்திருக்கு, ரஜினிக்கு வந்திருக்கு, கமலுக்கு வந்திருக்கு, பெரும்பாலான நடிகர்கள் எல்லாருக்குமே வந்திருக்கு. ஒரு கட்டத்தில் அஜித் அதெல்லாம் வேணாம்ப்பா நிறுத்துங்கப்பான்ட்டார். ஸோ இது மாதிரி நிறையா வந்திருக்கு. இப்போ vijay வந்து தலைவரான பிறகு அவருக்கு வந்திருக்கிற இது மாலை மலரில் மட்டும்தான். இதுக்கப்புறம் பல பத்திரிகைகள் இருக்குது, நாளைக்கு காலை பத்திரிகைகள்லாம் இருக்குது. அதனால எவ்வளோ வரும்னு தெரியல. கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வரும்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே வந்து 2 இருக்கா, இதில் முழு பக்க விளம்பரம். இவர் என்ன ஒரு செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தாம்பரம் சட்டமன்ற தொகுதி tamilaga vetri kazhagam. வழக்கம் போல் டாப்பில் வந்து புஸ்ஸி ஆனந்த் இருக்கார். அன்பு தலைவர் அவர்களை வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம். இந்த வார்த்தையை விடவே மாட்டாங்க எல்லா அரசியல்வாதியும். வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம் அப்படின்னு போடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், நிஜமாகவே கொஞ்சம் விஜயோட வயசானவர்களாக இருக்காருங்க. பார்த்தா வாழ்த்த வயதில்லைன்னு போட்டிருக்காரு. சரி, ஓகே, மன்னிச்சு விட்ருவோம். அப்புறம் இந்த பக்கம் பாருங்களேன், இந்த பக்கம் பாருங்க, ரொம்ப வெயிட்டாக இருக்குது. ஒரு பாதியை வச்சுருவோம், தலைநகரத்தை திருச்சிக்கு அனுப்பிச்சிருவோம், அப்புறம் எடுத்துக்கலாம் அதை. இப்போ சென்னையை மட்டும் வச்சு பார்ப்போம். இருங்க, அதுவும் சென்னை தான், பட் இந்த வெயிட்டு ஹெவியாக இருக்கிறதுனால சொல்கிறேன். இதில் வந்து அழகு சுந்தரம் மராட்டிய மாநில தலைமையா பர்றா, மராட்டிய மாநில தலைமை வந்து இங்கே விளம்பரம் கொடுத்துருக்கிறாரு. வழக்கம் போல் அதில் வந்து புஸ்ஸி ஆனந்த் மேலே இருக்கார். இப்போ அடுத்த பக்கத்துக்கு போவோமா? அங்கே 2, இங்கே 1, 3, 4. இதில் வந்து ஒரு 3 விளம்பரம் எண்ணிட்டே வாங்க. நான் இப்போ எண்ணல, நீங்கள் எண்ணிங்க. அதில் வந்து என்ன ஊருங்க, சூளை அங்காள பரமேஸ்வரி திருக்கோவிலில் 108 பால்குட அபிஷேகம் மற்றும் அன்னதானம் வழங்குதல். யாருன்னா நாகவள்ளி அப்படின்னு ஒரு பெண்மணி, அப்புறம் சந்திரான்னு ஒரு பெண்மணி. இவங்க 2 பேருடைய புகைப்படங்களோட போட்டிருக்காங்க. அப்புறம் பூக்கடை SKM Kumar, Otteri நந்தான்னு 2 பேர். அதில் ஏதாவது வார்த்தை அலங்காரங்கள் இருக்கான்னா ஒன்றும் இல்லை, அன்னதானம் வழங்குறது தான். அப்புறம் அதுக்கு கீழே வந்து தமிழ்நாட்டின் தலைமகனே உன் பிறந்த நாளில் உம்மை வாழ்த்தி வணங்குகிறோம். நல்ல வேளை வாழ்த்த வயதில்லைன்னு போடாமல் இந்த ஓட்டேரி சி நந்தா, எழும்பூர் மேற்கு பகுதி தலைவர், பூக்கடை SKM Kumar, இது ரெண்டுத்துலேயுமே அவங்க இருக்காங்க. பக்கத்தில் ஒரு விளம்பரம், அவங்களும் இருக்காங்க அதில். தமிழகத்தின் ஆளுமையே அப்படின்றார் அவர். புரசை கார்த்திகேயன், அப்புறம் எழும்பூர் பகுதி 99வது வட்டம். இது முழு பக்க விளம்பரம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இதுலேயும் இருக்குது. மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா, அம்பத்தூர் உழவர் சந்தை, பாலமுருகன் ஒருத்தர். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடாடா, உங்கள் மொழி எங்கள் வழி, இவர் கொஞ்சம் விவரமான ஆள் போல இருக்க. இலட்சிய தலைவரின் எழுச்சி நாள், வாழ்க பல்லாண்டு என வாழ்த்தி வணங்குகிறோம். அம்பத்தூர் பாலமுருகன்லாம் போட்டிருக்கிறாரு. உங்கள் மொழி எங்கள் வழி, சூப்பரு. அடுத்து எத்தனை விளம்பரம் கணக்கில் வச்சிங்களா இல்லையா? தொடர்ந்து காமிச்சிட்டே இருக்கேன். அப்புறம் இதில் வந்து மாற்றம் காணும் புது யுகம், ஏற்றம் காணும் தமிழகம், சூப்பராக வார்த்தைகளை போட்டிருக்காங்க. இவர் யாருன்னா மத்திய சென்னை மாவட்டம். அப்புறம் வந்து நலத்திட்ட நாயகரே அப்படின்னு போட்டு இவங்க யாருன்னா வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதி மகளிரணி தலைமை பேர் வந்து சாயிரா பானு. ஓகேவா? அப்புறம் தமிழகத்தின் வருங்கால முதல்வரே வாழ்க பல்லாண்டு. இவர் வந்து தீநகர் பகுதி ஏஆர் ஸ்டீபன் அவர் போட்டிருக்கிறாரு. அப்புறம் இதை பாருங்க, வாழ்த்தி வாழ்த்த வயதில்லை வணங்குகிறோம், இங்கே ஒன்று வந்துருச்சு. தமிழகத்தின் வெற்றி தலைவரே யாருன்னா tamilaga vetri kazhagam கிழக்கு மாவட்டம், சென்னை கிழக்கு மாவட்டம் வில்லிவாக்கம். அப்புறம் எல்லாத்துலேயும் இந்த அம்பத்தூர் பாலமுருகங்கிறவரோட படம் இருக்குங்க. ரொம்ப முக்கியமான ஆள் போல் இருக்கு அவர். சூப்பர். இது ஒரு விளம்பரம். அப்புறம் இங்கே வருவோம். இங்கே பாருங்க, நாளைய முதல்வரே மக்கள் நலன் காக்க மக்கள் குறை தீர்க்க நாடே எதிர்பார்க்கும் நாளைய முதல்வரே வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறாங்க. யாருன்னா ஆவடி மாநகர மாணவர் அணி தலைமை. அப்புறம் மக்கள் போற்றும் தலைமைன்னு புழல் ஒன்றியம். அப்புறம் thalapathy vijay நீடுழி வாழ வாழ்த்துகிறோம், தீநகர் விக்னேஸ்வரன், தியாகராய நகர் தொகுதி சட்டமன்ற தொகுதி, தென் சென்னை மாவட்டம். அவர் இண்டிவிஜுவலாக கொடுத்துருப்பார் போல இருக்கு. அப்புறம் தமிழகம் எதிர்பார்க்கும் தமிழனே அப்படின்னு ஒன்று. இவங்க என்ன ஏரியா? வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி. ஓகே. அதுக்கப்புறம் இங்கே வருங்க, கழகத் தலைவர் அப்படின்னு போட்டு இங்கே தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு விரைவில்னு அறிவிச்சிருக்கிறார் அவர். மாநாடு வரைக்கும் சொல்கிறாரு. செங்கை மாவட்ட தொண்டரணி tamilaga vetri kazhagam. அப்புறம் ஃபுல் பேஜ் இது யாருன்னா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இதுலேயும் இருக்குது. நாளைய தமிழகமே வாழ்க ஆண்டு 100 வாழ்த்தட்டும் வரலாறு அப்படின்னு போட்டு எட்வின் அருள், வினோத்குமார், சபின் மாவட்ட தலைவர், ஆற்றூர். இது என்ன ஏரியா? கன்னியாகுமரி மேற்கு மத்திய மாவட்டமாக. இது பாருங்கள், கடைசியாக இங்கே, கடைசியாக இல்லை, இதுக்கப்புறம் நிறையா இருக்குது. இது வந்து என்ன ஏரியா? கிழக்கு மாவட்டம் மாதவரம் பகுதி, செந்தமிழ் நாட்டின் தியாகச் சுடரே அப்படின்னு போட்டிருக்காரு இவர். இவர் ஃபோட்டோ எல்லாத்துலேயும் இருக்குங்க. இவர் யாருங்க? இவர் பாலமுருகன், அம்பத்தூர் பாலமுருகன். அநேகமாக vijay ஆட்சி அமைச்சாருன்னா இவர் ஒரு முக்கியமான மந்திரியாக வந்துடுவார் போல் இருக்கு. ஏகப்பட்ட செலவு பண்ணியிருக்கிறாரு அம்பத்தூர் பாலமுருகன். இருங்க, மிச்சம் பேப்பரை எடுப்போம். இதில் என்ன இருக்குன்ட்டு. இதில் வந்து அதே தான், என்ன tamilaga vetri kazhagam வட சென்னை தெற்கு மாவட்ட தொண்டரணி ராயபுரம் பகுதி தலைமை. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிர்வாக சீர்கேடுகள், ஊழல் மலிந்த கலாச்சாரம், பிளவுவாத அரசியல் கலாச்சாரம், இந்த அடிப்படை அரசியலை மாற்றி அமைக்க tamilaga vetri kazhagam என்பதை உருவாக்கி எங்களின் உணர்வுக்கு உயிர் தந்த எங்கள் தலைகணம் அறியா பாசத்தலைவனுக்குன்னு போட்டிருக்காங்க. இல்லை, இந்த தலைகணத்துக்கு 3 சுழி போட்டிருக்காங்க. அரியாங்கிறதுக்கு மெல்லினம் போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வல்லின ரீ தான் போடணும். இது தலைகணம் அரியாங்கிறதே தப்பு.
சரி ரைட்டு, என்ன பண்ணுறது, தலைவருடைய ஆட்சியில் தமிழுக்கு இப்படி ஒரு பெரிய அவதூறு நடந்திருக்கு. சரி, தமிழ் முதல்ல கற்றுக்க சொல்லுவோம், அப்புறம் பார்த்துக்கலாம். வாழ்க ஆண்டு நூறு, வளர வருங்காலம் பேசட்டும் உன் வரலாறு. இதில் யாருன்னா முக்கியமான ஆளுக யார்? கௌதமன், அவர் ஃபோட்டோ தான் மேலே போட்டிருக்கு. அப்புறம் ராயபுரம் ஜெகன். அப்புறம் இந்த பக்கம் வந்து மணலி பகுதி மாணவர் தலைமை. இவங்க என்ன போட்டிருக்காங்க, அனைத்து கோயில்களும் சிறப்பு பூஜை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட போதான் திருவொற்றியூர் தொகுதியில். ஸோ அதை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அப்புறம் உள்ளார வருவோம். அட்டேப்பா எல்லாம் பக்கம் பக்கம்தான், பெரிய பெரிய பக்கமாக இருக்கு. வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைமை சுறா வேலு, தளபதி ராஜேஷ், நீங்கள் வாழ்க பல்லாண்டு காலம் வாழ்க என வாழ்த்துகிறோம். அப்புறம் வருங்கால தமிழகத்தின் முதல்வர் என்று பி கௌதமன் ஒருத்தர் கொடுத்துருக்கிறார், வடசென்னை மாவட்ட செயலாளர். தமிழக வெற்றிக்கழகம் விலையில்லா விருந்தகம் தந்த வீர திருமகனே, பள்ளி மாணவர்களுக்கு பயிலகம் தந்த பகுத்தறிவாளனே, ஏழைகளின் பசியை போக்க வந்த வாழும் கர்ணனே அப்படின்னு போட்டிருக்காரு. நல்லா இருக்குது, நல்ல அருமையான வசனங்கள்லாம் போட்டிருக்காரு பி கௌதமன். இன்னும் அவருடைய நண்பர்கள்லாம் இருக்காங்க. ஒவ்வொருத்தர் பேரை படித்தா நீங்கள் அடிக்க வருவீங்க, அதனால் அது வேண்டாம். அப்புறம் நாளைய தமிழகமே, இந்த பூக்கடை எஸ்கேஎம் குமாரையும் பார்த்து வச்சுங்க. இவர் நிறைய இடங்களில் வர்றாரு. இவரும் நாளைய அமைச்சர் லிஸ்ட்டில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்லா இருக்கு, நல்லா ஸ்டில்லெல்லாம் நல்லா செலக்ட் பண்ணியிருக்காங்க விஜயினுடைய ஸ்டில்லெல்லாம். அப்புறம் ஆடாடா இருங்க வரேன், ஆடா இங்கே வருங்க. கல்வி பயிலும் மாணவர்களை ஊக்குவிக்கும் எங்களின் உத்தமரே, பட்டினி என்னும் கொடுநோயை போக்கும் விலையில்லா விருந்தகமே, உங்களை வாழ்த்தி வணங்குகிறோம் அப்படின்னு ஏ ஆண்ட்ரூஸ் பிஎஸ்சி வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி அவர். அப்புறம் வந்து பூக்கடை எஸ்கேஎம் குமார் அடிக்கடி வரார் அவர், அம்பத்தூர் அந்த இவர் மாதிரி. அவர் வெற்றி கழகத்தின் நாயகனே, டிசைன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, டிசைனருக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் அந்த பக்கம் வந்து தமிழகத்தின் வருங்கால முதல்வரே வாழ்த்தி வணங்குகிறோம், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகம். அப்புறம் தமிழக மக்களின் எதிர்பார்ப்பே அப்படின்னு லாலப்பன்னு ஒருத்தர், ஜான் விக்டர் எல்லிஸ் எல்லாம் வழக்கறிஞர், கன்னியாகுமரி மாவட்டம் அவங்கெல்லாம். ஜோஸ் பிரபுன்னு மக்கள் இயக்கம் எல்லாம் கன்னியாகுமரி மாவட்டம். அப்புறம் எங்கள் பாசத்தலைவா, பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா ரெடியாக இருக்குது பின்னால். எங்கள் பாசத்தலைவா tamilaga vetri kazhagam Kanyakumari மாவட்டம். அப்புறம் இந்த வாக்கில் கொடுத்துட்டார் ஒருத்தர், படுக்க வாக்கில் ஃபுல் பேஜ். எவ்வளோ தலைகள் பாருங்கள். நாளைய தமிழகத்தின் முதல்வரே வாழ்க பல்லாண்டு அப்படின்னு போட்டு தமிழும் தளபதியும் எங்கள் அடையாளம்னு போட்டிருக்காரு. கொஞ்சம் உணர்வுபூர்வமான ஆளாக இருப்பார் போட்டிருக்கு, கொஞ்சம் தமிழை விரும்புகிறவராக இருப்பார் போல இருக்குது. நல்ல வேளை இதில் தமிழ் தப்பு எதுவுமே இல்லை, ஸ்பெல்லிங்கெல்லாம் கரெக்டாக இருக்குது. வி சம்பத்குமார்னு ஒருத்தர்.
அப்புறம் கடைசியாக வருங்க, சரியான சில்லாக இருக்குது. தமிழ்நாட்டின் நாளைய முதலமைச்சர் அப்படின்னு போட்டிருக்காங்க. நல்ல வேலை. எதிர்ப்பு அரசியல் இல்லை நண்பா, தமிழ்நாடே எதிர்பார்க்கும் அரசியல்னு போட்டிருக்காரு. நல்ல பண்பான ஆளாக இருப்பார் போட்டிருக்கு. எதிர்ப்பு அரசியலே இல்லைன்ட்டார். tamilaga vetri kazhagam தமிழ்நாட்டின் தலைமகனே பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு thalapathy vijay அண்ணா பிறந்த நாள் அன்று பிறக்கும் குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் வழங்கும் நிகழ்ச்சி. இடம் வந்து புளியந்தோப்பு அரசு குழந்தைகள் மருத்துவமனை, ஸ்ரீதேவி கருமாரி அம்மன் கோயில் சிறப்பு பூஜை, பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்குறது. இது வந்து போட்டிருக்காங்க. அப்புறம் 1000 நபர்களுக்கு சமபந்தி விருந்து, முதியோர்களுக்கு இலவச மருத்துவ முகாம் அப்படின்னு நிறைய பாருங்கள். சிக்கன் பிரியாணி போட்டிருக்காங்கங்க. பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி மற்றும் இனிப்பு வழங்குதல் எப்படின்னா எஸ்எஸ்புரம் ஏ பிளாக்கு, நேரம் பிற்பகல் 2 மணி. போகிறீங்களா? பிரியாணி. ஓகே. மாணவ மாணவிகளுக்கு பள்ளி உபயோகப் பொருட்கள், அப்புறம் மதிய உணவு எல்லாம் போடுறாங்க. நல்லா பெரிய குரூப்பாக இருக்கும் போல் இருக்குது. ஏகப்பட்ட செலவு பண்ணுறாங்க போல இருக்குது. இந்த தங்க மோதிரம் மேட்ரு மட்டும் ரொம்ப இதையொட்டி ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் கேள்விப்பட்டதாக தான் இருக்குது, நான் ஒன்றும் புதுசாக சொல்ல போகிறதில்ல. vijay வந்து சென்னை எழும்பூர் மகப்பேறு மருத்துவமனையில் தான் பிறந்தார். பல வருடங்களாக அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு அவருடைய மேனேஜர் பிடி செல்வகுமார் புடைசூழ போய் அன்று பிறக்கிற குழந்தைகளுக்கு vijay கையாலேயே தங்க மோதிரம் போட்டு விடுவார். இது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்துச்சு பல வருஷங்களாக. அப்புறம் ஏதோ சமீப காலமாக அவரு போகிறதில்ல, அவர் சார்பாக அவருடைய தளபதிகள் போய் அந்த மோதிரங்களை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் அவர் போனார்னா நல்லாயிருக்கும். ஏன்னா கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, அவர் பிறந்த இடம், அங்கே போய் நிச்சயமாக பண்ணாருன்னா அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். பண்ணுவாரான்னு தெரியல. பட் இந்த இது வரைக்கும் வந்த எல்லா விளம்பரங்கள்லையும் இது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குது. இந்த வார்த்தைகளும் சரி, அவங்க இந்த நலத்திட்டங்கள் அந்த போட்டிருக்கிறதும் சரி, எல்லாமே நல்லா இருக்குது. என்ன ஏரியான்னா வட சென்னை வடக்கு இளைஞரணி தலைமை இவங்க எம்எல் பிரபு அப்படியே நிறைய பேர்லாம் போட்டிருக்காங்க. ஓகே, எல்லாருக்கும் சிறப்பான எதிர்காலம் அமைய வாழ்த்துவோம். இது ஒரு பேப்பர் தான். இது மாதிரி இன்றைக்கி வந்திருக்கிற மாலை பேப்பர்கள்லாம் நிச்சயமாக வந்திருக்கும், காலை பேப்பர்களில் வரும். இதெல்லாம் வந்து vijay பார்ப்பார். அது வந்து நான் பழைய இதெல்லாம் பார்த்துருக்கேன், பழைய நோட்டீஸு. அதில் வந்து கலைஞர் திமுகலாம் ஆரம்பித்தாங்க இல்லையா, அதில் வந்து கலைஞர் பேரே கிடையாது. நாவலர் நெடுஞ்செழியன் பேர்லாம் இருக்குது, சம்பத் பேர்லாம் இருக்குது, கலைஞர் பேரே கிடையாது. அதுக்கப்புறம் அவர் வந்து கட்சியை வந்து பலப்படுத்தி ஒரு இடத்துல வந்து உட்காந்தாரு பாருங்க. அதனால் இதில் இருக்கிறவங்க பாதி பேர் நாளைக்கு கூட வருவாங்களான்னு தெரியாது, அல்லது இல்லாதவர்கள் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே இதெல்லாம் ரொம்ப பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயமா இருக்கும். நம்ம இல்லை, இந்த கட்சிக்காரங்க நாளைக்கு ஒரு 20 வருஷம் கழித்து எடுத்து பார்த்தா பாரியா நம்மெல்லாம் வந்து கடைசி போட்டோவில் இருந்தோம், இன்றைக்கி நம்ம தான் முக்கியமான ஆளாக இருக்கோம் அப்படின்லாம் சொல்லுவதற்கு நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்கும்.
பொதுவாக இது வரைக்கும் விஜயினுடைய பிறந்த நாள் நமக்கு ஒரு வழக்கமான பிறந்த நாளாக தான் கடந்து போயிருக்கு. இந்த முறை ஒரு அரசியல் தலைவராக அவர் மாறிட்டதுனால என்னென்ன கூத்தடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தா, நல்ல வேளை ஏதோ ஒரு இடத்துல தான் கொஞ்சம் எழுத்து பிழையெல்லாம் போட்டு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. மற்றபடி எல்லாருமே வந்து ஒரு டீசெண்டான வார்த்தைகளில் ஒரு டீசெண்டான விளம்பரமாக கொடுத்துருக்குறாங்க. அரசியல்லையும் இந்த நாகரிகத்தை அவங்க பின்பற்றினாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் இதுக்கு ஏகப்பட்ட செலவு பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து மொத்தமாக சேர்த்து யாருக்காவது கொடுத்தா பயனுள்ள விஷயமா இருந்திருக்கும். இந்த பேப்பரில் போட்டு யாருக்கு என்ன பயன்? சரி ரைட்டு, அதை சொன்னோம்னா சண்டைக்கு வருவாங்க. நல்லா இருக்கட்டும்.